பால் காய்ச்சானாம் பால். பெத்த தாய் இங்க உதறி தள்ளிட்டு கட்டுனாவதான் முக்கியம்னு போறான். இவன் பால் காய்ச்சறதுக்கு நம்மளாம் போகணுமாக்கும்? யாரும் வேணாம், வீடு வேணாம், தாயும் வேணாம், உறவும் வேணான்னு தானே போனான். இவன் எக்கேடு கெட்டு போனா எனக்கு என்ன? இந்த வெத்தலைக்கு பாக்கு எங்க? ச்சே, ஒரு வெத்தலை வச்சா பாக்கு வைப்போங்கிற அறிவில்ல. அடியே நிர்மலா, நிர்மலா, இவ வேற இப்பதான் கடைக்கு போய் தொலைஞ்சா. இவகிட்ட சொல்லியிருந்தா கூட ரெண்டு பாக்கு வாங்கிட்டு வந்திருப்பா. சரி, அந்த குட்டி வண்டி இங்க தானே சுத்திட்டு தெரியும், அதை கூப்பிட்டு சொல்லுவோம். அட திவ்யாமா, திவ்யா, அட குட்டிமா.
போன திவ்யா குட்டி இன்னும் காணுமே. வீடு தெரிஞ்சுதான் போனால இவ பாட்டுக்கு போனா.
அட திவ்யா, திவ்யா பாப்பா.
ஐயோ, இந்நேரத்துக்கு கிழவி எதுக்கு நம்ம பிள்ளைய கூப்பிடுது? போச்சு, என்ன ஆக போதோ தெரியலையே. போனவள வேற என்ன காணோம். சரி, ஆனால் நல்லா பத்துட்டோம். நம்ம ஒரு எட்டு போய் என்னன்னு கேட்டுட்டு வந்துருவோம். கிழவி பாட்டுக்கு இங்கே வந்துட போகுது. இதோ வரேன்.
கூப்பிட்டா நண்டு சிண்டு கூட வரது கிடையாது. ஒருத்தராவது இந்த வீட்டில் என்ன மதிச்சாதானே? பெருசுங்க மதிச்சா சிறுசுங்க மதிக்கும். பெருசுங்களே இங்கே அது அது அதை இஷ்டத்துக்கு ஆடிட்டு இருக்கு. அப்புறம் சிறுசுங்க எங்க கேட்கறது? எல்லாம் அதை விருப்பத்துக்கு தான் இருக்கு.
அத்தை, சொல்லுங்க அத்தை.
உன் பேரு தான் திவ்யா குட்டியா? எங்க என் பேத்தி? என் செல்ல பேத்தியை கொஞ்ச நேரமா ஆளை காணோம்.
அத்தை, அவ எங்க விளையாட விளையாட போயிருப்பா. என்ன வேணும் சொல்லுங்க அத்தை, நான் செய்யறேன்.
ஆமா, எல்லாத்தையும் நீ செய்வ. வெத்தலைக்கு பாக்கு வாங்கி வச்சியாடி? காலையில இருந்து வெத்தலை போடாம வாய் நம நமனமாங்குது.
காலையில இருந்து பெத்த பிள்ளைய கரிச்சு கொட்டினது பத்தாது, இதுல வாய் நமனமாங்கதாமே. வெறும் வாயை வெல்ல முடியலன்னா வெத்தலை எடுத்து போட வேண்டியது, அங்க எங்க பளிச்சு பளிச்சுன்னு துப்ப வேண்டியது. கிழவிக்கு இதே பழப்பா போச்சு. இதுல போற வர சின்ன பிள்ளைகள்லாம் கூப்பிட்டு வேலை வாங்குறது. என்னத்த சொல்ல, இன்னைக்கு நம்ம வேற வழியே இல்லை. பிள்ளை போனதை சமாளிக்க நம்ம தான் போயாகணும். ஒரு எட்டு போய் கிழவிக்கு வெத்தலைக்கு பாக்க வாங்கி கொடுத்துருவான். இல்ல நம்மள மென்னாலும் மென்னுபடும்.
அடி என்னடி அவ தனியா நின்று பேசிட்டு இருக்கவ? என்ன அங்கிட்டு திரும்பி என்ன கரிக்கிற போல?
ஐயோ அத்தை, நான் போய் உங்களை கரிப்பேன் அத்தை? நீங்க எம்புட்டு பெரிய ஆளு.
என்னடி வாய் நீளுது? அவ ஒருத்தி போயிட்டான்னு நீ அவள மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டியோ?
ஐயோ இல்லத்த, நான் உண்மையிலே சொல்றேன். காலையில இருந்து வெத்தலை போடாம இருக்கீங்க, உங்களுக்கு அதனாலே கோவம் வரும். நீங்க சொல்லுங்க, பாக்க தானே வேணும், நான் வாங்கிட்டு வரேன். பாக்க மட்டும் போதுமா, இல்ல கூட சீவலு இந்த சுண்ணாம்பு இதெல்லாம் சேர்த்து வாங்கணுமான்னு சொல்லுங்க. என்ன வேணாலும் நான் வாங்கிட்டு வந்து தரேன். அதுக்கு எதுக்கு அந்த நண்டு சென்டர்ல நீங்க போய் கெஞ்சிக்கிட்டு கிடக்கணும்?
என்னடி இது புது கூத்தா இருக்கு? என்னைக்கு இல்லாத திருநாள நீயா போறேன்னு சொல்ற? நான் போயிட்டு வான்னு சொன்னா கூட ஏன் போற போய் சொல்ல வேண்டியதானே? என்ன எதுக்கு புதுசா சொல்றீங்கன்னு கேட்ப. இன்னைக்கு நம்ம தானா கிளம்பி முன்ன வர. சரி லேடி, சந்தேகமாவுல இருக்கு.
ஐயா, நம்மளும் கொஞ்சம் ஓவரா தான் போயிட்டோம். என்னைக்கு இல்லாத திருநாளா நம்மளும் கொஞ்சம் வழியே போனா கிளவி சந்தேகம் படதானே செய்யும். சரி சரி, ஏதோ சொல்லி சமாளிச்சுட்டு இடத்த காலி பண்ணுவான். போயிட்டு வரத்துக்குள்ள அவ வந்து சேர்ந்தா சரிதான். ஐயோ இல்லத்த, வயசானவங்க ஏதோ கேக்குறீங்க, அதான் வாங்கிட்டு வந்து தரலன்னு.
சரி, தின்னுட்டு தின்னுட்டு தண்டமா தானே வீட்டில் இருக்க. போ, கடைக்கு தெருக்கு போயிட்டு வந்தா உடம்பாவது குறையும். போ போ.
என்னடி முறப்பு? போ, போயிட்டு பாக்கு சீவ சுண்ணாம்பு எல்லாத்தையும் வாங்கிட்டு வா. அதை மறந்துட்டேன் இதை மறந்துட்டேன் வந்து நிற்காத. அடி, மளிகை கடை வரைக்கும் போக வேணாம், முனையில இருக்க பெட்டி கடையிலே வாங்கிட்டு வந்துரு. என்னால் ரொம்ப நேரம்லாம் காத்து கிடக்க முடியாது.
ஆ எல்லாம் நேரம். பேசாம போயிடு மல்லிகா. வாயில உனக்கு வாஸ்து சரியில்லை. ஏற்கனவே குடும்பம் பிரிஞ்சு தனித்தனியா இருக்கு. இது நீ வேற எதுவும் பேசிக்கிட்டு தெரியாத, போயிடு பேசாம.
இவனும் கொஞ்சம் ஏத்தமாக தான் பேசிட்டு தெரியா. இவனே ரெண்டு தட்டு தட்டி தான் வைக்கணும். பெரியவன் வரட்டும், அவனை வச்சு இவளை அடக்குவான். பெரியவனாவது என் பேச்சை கேட்பான். இந்த சின்னவன் மாதிரி பொண்டாட்டி தான் முக்கியம்னு முந்தானையை பிடிச்சி தெரிய மாட்டான். வரட்டும் பெரியவன், அவனுக்கு வந்ததுக்கப்புறம் இவளுக்கு இருக்கு. வர வர வாய் நீண்டுக்கிட்டே போகுது, ஒட்டை நறுக்கி போடுறேன். வரட்டும் என் புள்ள, அப்புறம் இருக்கு இவளுகளுக்கு. அக்காள் தங்கச்சி என்ன ஆட்டம் போட்டாளுங்க, இனிமே தனித்தனியாக கிடக்கட்டும்.
சித்தப்பா, உங்க வீடு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்க இருந்து போகவே எனக்கு மனசு இல்ல.
சரி அத்தா, இங்கே இரு. யார் வேணா போகணும்னு சொன்னது?
இல்ல சித்தப்பா, அம்மா என்னென்ன காணோன்னு உட்கார்ந்து இருக்கும் பாத்தீங்களா? ஆமா ஆமா திவ்யா குட்டி, அம்மா சொல்றத கேட்டு நடந்துக்கணும். அம்மாவுக்கு தொந்தரவு பண்ணவே கூடாது, சரியா? சரி சித்தியே.
உனக்கு ஏதாவது வேணும்னா சித்தப்பாட்ட கேளு, சித்தப்பா வாங்கி தரேன். அப்பா வேற ஊர்ல இல்லைல்ல, அம்மா நீ தொந்தரவு பண்ணக்கூடாது தங்கம்.
ஆ சரி. ஏங்க அந்த பைய கொடுங்க.
ஆ இது மறந்துட்டேன் பாரு. இதுல அம்மாவுக்கு சாப்பாடு வச்சிருக்கேன், கொண்டு போய் கொடுக்குறியா?
ஆ சரி சித்தப்பா.
இந்த வாங்கிக்கோ.
அக்காளுக்கு பிடிச்சி எல்லாமே சமைச்சு வச்சிருக்கேன், சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்ல சொல்லு. ஆ சரி சித்தி. அடியே உமா, நானும் நெடுவாளியும் அப்படியே கிளம்புறோம். ஏன் வசந்தி, கொஞ்ச நேரம் இருந்துட்டு போலாம்ல? இல்லடி உமா, நீ வீடு பால் காய்ச்சறேன்னு காலையிலேருந்து இங்கே தானே இருக்கேன். ஜாமான் வாங்க கொடுக்க சமைக்க சாப்பிடுன்னு வீட்டில் போட்டதெல்லாம் போட்டபடி கிடக்கு. சாயங்காலம் அவர் வேற வந்துருவாரு. பிள்ளைகளுக்கெல்லாம் சமைச்சு வச்சுட்டு தான் வந்தேன். இருந்தாலும் ரொம்ப நேரம் ஆளை காணோம்னா பிள்ளைய தடுமாறி போயிரும் பார்த்துக்க. ஒரு எட்டு போயிட்டு நான் வேணா நாளைக்கு வரேன்.
அப்பா நெடுவாளி, நீயாவது இருக்கலாம்ல?
இல்லைண்ணே, அத்தை கிழவி மாத்திரை போட்டிருக்காது. நான் போய் எடுத்து கொடுக்கணும். இல்லைன்னா மறதியில் உட்காந்தே இருக்கோம். நான் போய் என்ன ஏதுன்னு பார்க்கணும்லண்ணே.
ஆமாம் ஆமாம் யா, சரியா சொன்னேன். வயசானவங்க இருக்கிற இடத்துல கூட நம்ம இருந்தால் தான் சரிப்பட்டு வரும்.
சரி, அப்போ நாங்களும் கிளம்புறோம். ஏதாவது வேணும்னா கூச்சப்படாம ஃபோன் அடி உமா. எதுவும் யோசிச்சுக்கிட்டு நிற்காத. அடி போதும் போதுங்க எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு இன்னும் என்ன கேட்பாங்களா? விடு, எல்லாம் இருக்கு. ஏதாவது செய்ய கொள்ள சந்தேகம்னா உங்களுக்கு ஃபோன் அடிக்க. ஆ சரி சித்தி, அப்போ வாரேன்.
ஆ வாடாமா, பார்த்து போயிட்டு வா. ஆ அண்ணி வரலனாலும் பிள்ளை வந்தது மனசுக்கு ரொம்ப நிறைவா இருக்குல்ல?
ஆமாங்க, எனக்கும் இப்போதான் திருப்தியா இருக்கு. சரி வாங்க, பிள்ளைய வாசல்ல போய் வழி அனுப்பிட்டு வருவோம்.
ஆ பாயசம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா முடியாதுங்கிறா. எல்லாம் துளிர் விட்டு போய் கிடக்கு. அதுங்க வெளியே துரத்துன மாதிரி இவளையும் வெளியே துரத்துனா புத்தி வரும். சே, எனக்கு என்ன பாயசம் செய்ய தெரியாதா? இல்லை நான் அடுப்பு பற்ற வச்சா பத்தாதா? இருக்கட்டும் இருக்கட்டும், எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டுறேன். இன்னைக்கு நானே பாயசத்தை வச்சு அசத்தி போடுறேன், அசத்தி.
சரி சித்தப்பா, அப்ப நான் போயிட்டு வரேன்.
என்ன நம்ம வீட்டு குட்டி சத்தம் சத்தம் கேட்குது?
சரிடா தங்கம், பார்த்து போகணும் சரியா?
நீங்க யாரும் கவலைப்படாதீங்கண்ணே, நாங்கள் கொண்டு போய் பிள்ளைய விட்டுட்டு தான் நாங்கள் வீட்டுக்கு போவோம். நான் பார்த்து வசந்தி, பிள்ளைய கொண்டு போய் பத்திரமா விட்டுட்டு அப்புறம் நீங்கள் வீட்டுக்கு போங்க. ஆ சரி சரி உமா, நாங்கள் விடுவோமா, போய் மல்லிகாக்காவை பார்த்துட்டு அப்புறம் தான் வீட்டுக்கு போவோம். ஒரு காலத்தில் ஒன்று மண்ணா கிடந்தோம், இப்போ ரெண்டு பேரும் பார்த்தது கூட முடியல. ஏன் முடியாம? நீயும் வேணா கிளம்பி எங்களோட வா பாப்போம். வேணாண்டி, எதுக்கு வம்பு? அங்கே வந்து அந்த நாத்து அவ புருஷன்லாம் பார்க்கணும், இதுக்கு நான் இங்கேயே இருப்பேன்.
அந்த காளையும் பயமாய் தெரியுது. இந்த குட்டி சாத்தா இங்க என்ன பண்ணுது? திருட்டு பயப்பில்ல, எல்லாருக்கும் டிமிக்கி கொடுத்துட்டு இங்க வந்து சித்தப்பனையும் சித்தியும் பாக்குறாள இருக்கு இன்னைக்கு.
சரி சித்தப்பா, நான் போயிட்டு காலையில சீக்கிரம் வந்துடுறேன்.
வருவடி வருவ, காலை உடச்சு அடுப்புல வச்சனா எப்படி வருவேன் நானும் பாக்கேன்.
அத்தை.
என்னடி அத்தை சொத்தனுக்கிட்டு வேண்டாத வெறுமையை வீட்டுல வந்து நின்று மானத்தை வாங்குறியாக்கும்? நிம்மி, என்ன பேச்சு இதெல்லாம்? சின்ன பிள்ளைகிட்ட இப்படிதான் பேசுவியா?
எதா இருந்தாலும் சின்ன பிள்ளை முன்னாடி வச்சு சண்டை போட வேணாம். எதா இருந்தாலும் பிள்ளைய அமுச்சு வச்சுட்டு பேசிக்குவோம்.
இதுவா சின்ன பிள்ளை? நல்லா குட்டி சாத்தம் கணக்கா இருந்துகிட்டு ரெண்டு வீட்டுக்கும் உளவாளி வேலை பார்க்குதோ? திருட்டு பயப்பிள்ளை, யாருக்கும் தெரியாம இங்க வந்து உறவை கொண்டாடுறியா? ஆடு பக குட்டி உறவுங்கிற கதையெல்லாம் இருக்கு. அங்க நாங்க எல்லாரும் வெளியே நிக்கிறோம், நீ மட்டும் வீட்டுக்குள்ள பூந்து உறவு கொண்டாட்டிட்டு கிடக்கியா? வா வா, உனக்கு வீட்டுல இருக்கு கச்சேரி.
இங்க பாரு நிம்மி, அவளை இங்க வரக்கூடாது போகக்கூடாதுன்னு சொல்றதுக்கு உனக்கு எந்த உரிமையும் கிடையாது. தேவையில்லாம இதுல தலையிடாத சொல்லிட்டேன்.
ஆமா, பெரிய உரிமை. உங்களுக்கே உரிமை இல்லைன்னு தானே வீட்டை விட்டு துரத்தணும். இப்ப புள்ளைய வச்சு உறவு சேர்க்கலாம், உரிமை கொண்டாடலாம், சொத்துல உரிமை கேட்கலான்னு பாக்குறீங்களோ? எவனுக்கு வேணும் உங்க பிச்சை சொத்து? சொத்தான் சொத்து, தங்கத்துக்கு தங்கமா என் புள்ள இருக்கு எனக்கு சொத்தா. பிள்ளையை விட பெரிய சொத்து என்ன வேணும்? நீ அந்த பண மூட்டையை கட்டிக்கிட்டு அழுவு. ஆமா ஆமா, பேச்சுக்கெல்லாம் நல்லா தான் பேசுவீங்க. இப்ப கூடி கூடி இந்த பிள்ளையை கூப்பிட்டு உறவு சேர்க்கறது எதுக்குன்னு எங்களுக்கு தெரியாது.
ச்சே, இன்னொரு வார்த்தை பேசுனா அம்பிட்டு தான் சொல்லிட்டேன். நானே பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன். நல்லா இருந்த குடும்பத்தை கெடுத்து விட்டுட்டு இன்னைக்கு நல்லது மாதிரி வந்து பேசிக்கிட்டு இருக்கியோ?
அப்படி சொல்லு வசந்தி, சின்ன பிள்ளை, அது முன்னாடி எப்படி பேசணுங்கிற இங்கிதம் வேணா. இப்படி பட்டு பட்டுன்னு பேசுனா யார் இருப்பா?
இதுவா சின்ன பிள்ளை? திருட்டு பயப்பிள்ளை, வீட்டில் அம்புட்டு வாட்டி சொல்லியும் திருட்டுத்தனமா சித்தப்பனையும் சித்தியும் பார்க்க வந்திருக்கு. இதெல்லாம் முளையிலேயே கிள்ளி வைக்கணும். இல்ல நாளைக்கு நல்லா திருட்டுத்தனம் பண்ணிக்கிட்டு ஊர் சுத்திட்டு தெரியும். என்ன?
ஐயோ அத்தை விடு விடுத்த.
நிம்மி, மரியாதை சொல்றேன், அந்த பிள்ளை மேல இருந்து கையெடு. இல்ல வச்ச கை இருக்காது சொல்லிட்டேன். எடுங்கிறல்ல, என்ன மிரட்டுறியோ? எங்க அண்ணன் புள்ளைய நான் கண்டிப்பேன், அடிப்பேன், உதப்பேன். உனக்கு என்ன? பார்த்து பேசு நிம்மி. அவ உனக்கு மட்டும் அண்ணன் புள்ள கிடையாது, எனக்கும் அண்ணன் புள்ளதான். நான் உசுறு குசுரா தூக்கி வளர்த்த புள்ள. உன்னை விட எனக்கு உரிமையும் பாசமும் அதிகமாவே இருக்கு. என் கண்ணு முன்னாடி அவளை அடிச்ச நான் மனுஷனா இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். திருட்டு கழுத, எல்லாம் ஒன்னால வந்தது.
சித்தி, நான் அம்மாட்ட சொல்லிட்டு தான் வந்தேன்.
ஆமா, பெரிய நொம்மா, அவளுக்கே மான மரியாதை கிடையாது, அதான் உன்னை அமுச்சு விட்டுருக்கா. வா, உன்னை வீட்டுக்கு போய் பேசிக்கிறேன்.
அத்தை விடுத்த.
ஆடி வாயை மூடிக்கிட்டு.
அத்தை விடுத்த, கை வலிக்குது.
வாயை மூடிக்கிட்டு வா. உன்னெல்லாம் இப்படி விட்டா சரி வராது. வந்த காலை உடச்சு அடுப்புல வைக்கிறேன் பாரு.
அத்தை விடுத்த, வலிக்கு.
திவ்யா.
ஐயோ, இந்த ராட்சசி வேற இழுத்துட்டு போறாளே, புள்ள என்ன பாடுபடுத்த போறாளோ தெரியல. அவள மனுஷியா என் கூட தான் பிறந்தாளான்னு எனக்கும் தெரியல. ச்சே.
பச்சை பிள்ளைய போட்டு இந்த அடி அடிக்கிறா. இவனால என்ன பண்றது? வசந்தி, நெட்டவாளி, கொஞ்சம் கூட போங்கடி. நாங்க அந்த வீட்டுக்கு போக முடியாது. புள்ளைய கோவத்துல ஏதோ அடிச்சு கிடிச்சு கொண்டு போட போறா. போங்கடி. ஆ சரி உமா, நீங்க பார்த்து இருந்துக்கங்க. என்ன எது நான் பிறகு ஃபோன் பண்றேன்.
ஆமாப்பா, போய் சட்டுன்னு பாருங்க. அன்னிக்கிட்டே ஒரு வார்த்தை சொல்லுங்க, கோவத்துல எதுவும் பண்ணிட போறா.
அண்ணா கவலைப்படாதீங்க, நான் இந்த பின்னையே போறோம்.
பாவம், தேவையில்லாம புள்ள நம்மளை பார்க்க வந்து இப்படி அடி உதப்பட்டுட்டு கிடக்கு.
ஏங்க நீங்க என்னங்க பண்ணுவீங்க? பெத்த அம்மா கிட்ட சொல்லிட்டு தானே வந்தா. இவ எதுக்கு தேவையில்லாம கோவப்படுறா, அவளை போட்டு அடிக்க? நீங்க பேசாம இருங்க, எல்லாத்தையும் மல்லிகாக்கா பாத்துக்குவாங்க.